அப்பச்சி அப்பச்சி, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு, முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போய் ஆகணும். அதுக்காக கோல்டு செயின் எனக்கு கண்டிப்பாக வேணும். போகிறவங்க வரவங்க எல்லாம் கோல்டு செயின் தான் போட்டிருக்காங்க. நான் மட்டும்தான் கோல்டு இல்லாமல் போட்டு போகிறேன். என்ன என்னை எப்படி பார்க்குறாங்க தெரியுமா அப்பச்சி? எனக்கு கோல்டு செயின் வந்தே ஆகணும். அப்போ தான் நான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வருவேன். நீங்கள் கூப்பிட்ற ஃபங்க்ஷனுக்கு கூட அப்போ தான் நான் வருவேன். அப்பச்சி, கோல்டு செயின் இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனுக்கும் நான் வரமாட்டேன். நான் இல்லாமல் நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க நானும் பார்த்துறேன்.
ஏம்மா, கோல்டுலாம் எப்படிம்மா வாங்க முடியும்? அதுவும் இப்போ விற்கிற விலைவாசிக்கு. ஏம்மா, ரேட்டு உனக்கு தெரியுமாம்மா? உனக்கு எப்படி தெரியும்? இந்த அப்பாவுக்கு தான் அதனுடைய வலி தெரியும். ஏம்மா, ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா போதுமா கோல்டு ரேட்டு? இப்போ போய் கோல்டு சொல்கிறியேம்மா. இந்த அப்பாவால் கவரிங் மட்டும்தான் வாங்கி தர முடியும்.
அப்பச்சி அப்பச்சி, எனக்கு கோல்டு செயின் வந்தே ஆகணும். ஒன்று நீங்கள் லோனு போட்டு வாங்குவீங்களோ இல்லை கடையை உடச்சி எடுத்துட்டு வரீங்களோ, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை அப்பச்சி. ஆனால் எனக்கு கோல்டு செயின் வந்தே ஆகணும். இதை என்னோட முடிவு அப்பச்சி.
இப்படியும் ஒரு பொண்ணா? ம்.